அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தமிழ்தாயின் தலைமகன், தமிழுக்கு முதல் முதலாக மெய்க்கீர்த்தி கண்ட வேந்தர், தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே நேமம் ஊராட்சியில் கோட்டை வடிவில், கற்றளி கோட்டை வடிவில் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரிக்கு ஆலயம் அமைத்து அந்த தாயின் ஆசியோடு வாகைப்பு சூடிக்கொண்டு 16க்கு மேற்பட்ட போர்க்களங்களே வெற்றி பெற்ற வேந்தர். அகண்ட பாரதத்தில் முதல் முதலாக நேமத்தில் 1008 லிங்கங்களை அமைத்து வணங்கிய ஆன்மீக சித்தன். தமிழ் கூறும் நல்லுலகில் அவைக்களத்திலே புலவர்களை போற்றி வணங்கியவர். அவர்கள் இயற்றிய பாடல்களெல்லாம் கல்வெட்டிலே முதன் முதலாக பதிவு செய்த வேந்தர் இவர்தான். அப்படிப்பட்ட பெருமைமிகு கல்வெட்டு தூண்கள் தான் இன்றைக்கு செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் திருக்காட்டுப்பள்ளி அருகிலே இருக்கின்றது. அந்த திருக்கோயிலுடைய மகா மண்டபத்திலே இந்த கல்வெட்டு தூண்களெல்லாம் இருக்கின்றன. இந்த கல்வெட்டு தூண்களை பாதுகாக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் நிறைவேற்றவில்லை. தற்பொழுது கோயில் நிர்வாகத்தின் மூலமாக அக்ரலி கண்ணாடி சீட்டு போட்டு அலுமினிய ஃப்ரேம் போட்டு அந்த கல்வெட்டு தூண்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் முயற்சி செய்திருக்கின்றோம். அதற்கு குறைந்தபட்சம் 1,00,050 ரூபாய் செலவாகும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்பணியை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பேரரசருடைய பேரப்பிள்ளைகள் செய்யலாம். முத்தரையர் அமைப்புகள் எண்ணற்ற 100க்கு மேற்பட்ட அமைப்புகள் இருக்கின்றன, அவர்களும் செய்யலாம். உடனடியாக இந்த திருப்பணியை செய்து தர வேண்டும் என்று உங்களை அனைவரும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.